மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து ஒரு தப்பான வழியில நடங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஒரு தவறான எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல.
ஆன்மீகம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து மூட நம்பிக்கை தான். அப்புறம் எப்படி வந்து நீங்க ஆன்மீகத்துல தான் எல்லாமே நடக்குது, அவர் சொல்ற விஷயங்கள்லாம் உண்மை அப்படின்னு சொல்றீங்க? அந்த மூட நம்பிக்கையினாலதான் வந்து அவர் இப்போ உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க.
ஆன்மீகம் மூட நம்பிக்கையை வளர்க்குதுன்னு சொல்றவங்க தான் வந்து மூட நம்பிக்கையை வளர்க்குறாங்களே ஒழிய ஆன்மீகம் என்னைக்குமே வந்து மூட நம்பிக்கையை வளர்க்கல. சித்தர்கள் எங்கேயுமே மூட நம்பிக்கையை வளர்க்கலையே. இப்ப சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஓலைச்சுவடிகள்ல ஒரு சில விஷயத்தை வந்து இங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க சொன்ன விஷயங்கள் எது பொய்யா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க?
இப்ப ஆன்மீகம் சொல்றது உண்மை, சித்தர்கள் சொல்றது உண்மை அப்படின்னா அதை இப்ப உங்களால ப்ரூவ் பண்ண முடியும்?
இல்ல ப்ரூவ் பண்ண முடியுமானா?
எல்லாருமே வந்து கடவுள் வந்து ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்ன்றாங்க. நான் சொன்னா உலகம் நிற்கும், நான் சொன்னா உலகம் சுத்தும் அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பொய் தானே? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து நண்பர்களுக்கும் வராகி அன்னை ஆசி மட்டும் வணக்கம்.
mahavishnu அப்படின்றவரோட சர்ச்சை வந்து இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கு. அவரை இப்ப ரீசெண்டா கைது வேற பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஸ்கூல் பசங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு சார். ஏன்னா முன் ஜென்மத்துல நம்ம பாவம் தான் வந்து இப்போ வந்து மாற்றுத்திறனாளியா பிறக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இந்த சர்ச்சை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நான் mahavishnu பேசின விஷயம் தான் இப்போ இந்த ஒரு வாரமாக பேசப்படும் பொருளாக இருக்குது. இப்போ மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் அவர் பேசின கருத்துக்கு வந்து அவரோட வார்த்தைக்கு வந்து நம்ம பொறுப்பேற்க முடியாது. mahavishnu என்ன விஷயத்தை அங்கே மாணவர்களுக்கு போதித்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்னன்னா அவர் ஆன்மீகத்தை தான், ஆன்மீகத்தை இப்போ என்ன, இப்போ எல்லா மீடியாலையும் சரி மற்றவங்களும் சரி, இப்போ என்ன ஒரு விஷயம்னா ஆன்மீகத்தை அவர் போதிச்சுட்டாரு, ஆன்மீகத்தை அவர் அங்கே சொன்னார், ஆன்மீகத்தை பற்றி பேசினாரு, கர்மாவை பற்றி பேசினாரு, இன்னும் மற்ற ஏனைய விஷயங்களை பற்றி பேசினாரு. இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இது மூட நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய விஷயம். அதுவும் பள்ளியில் படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னது வந்து மூட நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ mahavishnu சொன்னதை நம்ம விட்டுறலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட அவர் என்ன சொல்கிறாரு, சித்தர் பெருமக்கள் தான் எனக்கு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா சித்தர் பெருமக்கள் சரி, ஐயன் திருவள்ளுவரும் சரி, இயேசுநாதரும் சரி, நபிகள் நாயகமும் சரி, நம்ம வள்ளலாரும் சரி, இவங்கெல்லாம் போதிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களோட போதனை என்னன்னா அதாவது ஆன்மீகத்தை தான். இப்போ ஆன்மீகம்னா இப்போ அந்த ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னா ஆன்மீகங்கிறது ஒரு மூட நம்பிக்கைங்கிறாங்க. இவங்க மூட நம்பிக்கையை இவங்க யாருமே விதைக்கலாம். அவங்க என்ன சொல்ல வராங்க, பிற உயிர் மீது அன்பு கொள், பிற உயிரை துன்புறுத்தாத ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, நன்னெறியோட வாழு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆன்மீகம். எல்லா மதமும் எல்லா சமயமும் சொல்ற ஒரே எல்லா அவங்களோட கருத்து எல்லாத்தையும் உற்று நோக்குனாக்கா ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. இங்க அது புரிஞ்சுக்காம இதை வந்து அது தேவையில்லாத அந்த ஒரு சில விஷயத்த வந்து மற்ற மதத்தை புண்படுத்துறாங்க அப்படின்னா, எல்லா மதமும் ஆன்மீகத்தை தான் இந்த கை தூக்கி, அதாவது எல்லா மதமும் ஆன்மீகத்தை தான் இங்க சொல்றாங்க, இங்க புரிய வைக்கிறாங்க. அதனால ஆன்மீகங்கிற ஒன்று இங்க அந்த பூமியில இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப நான் ஏன் மேல குறிப்பிட்டு சொன்ன அந்த அறிஞர் பெருமக்களும் நம்ம சித்த பெருமக்களும் சரி, மற்ற ஏனைய அனைத்து குருமார்களும் சரி, அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஆன்மீகங்கிறது இருக்கு, ஆன்மீகம்தான், ஆன்மீகம் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது.
அவர் ஒரு விஷயம் சொன்னார்ல சார், முன் ஜென்மத்துல பண்ண பாவம் தான் வந்து இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளியா பிறக்கிறாங்க அப்படின்றது. அந்த விஷயம் வந்து உண்மையா?
பொதுவாக அவர் என்ன சொன்ன விஷயங்களை அதான் நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி அவரோட சொன்ன வார்த்தைக்கு நம்ம பொறுப்பேற்க முடியாது. அவர் சொன்ன அந்த கருத்துக்கள் என்ன, அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம். இப்போ முற்பிறவி இப்பிறவி அப்படிங்கிற மாதிரி முற்பிறவி இருக்கா இல்லையாங்கிறதுல இது பல பேருக்கு. இப்போ ஆன்மீகங்கிறது என்ன, நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். முற்பிறவிங்கிறது எல்லா சமயத்திலையும் வந்து அதாவது கர்மாங்கிற ஒரு விஷயம் இருக்கு, எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம்தான். அது இப்போ இந்து மதத்துக்கு மட்டும்தான் கர்மா இருக்குங்கிற மாதிரி இங்க ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி கிடையாது. எல்லா மதத்துக்கும் ஏற்றுக்கொண்ட ஒரு எல்லா சமயமும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான் இந்த ஊழ்வினை கர்மாங்கிறது. இப்போ அந்த முற்பிறவில செய்த அந்த பாவ புண்ணியம் தான் இந்த பிறவியில நமக்கு உண்டான நமக்கு இந்த பிறவி அப்படிங்கும்போது அதுல இன்னும் ஒரு சில விஷயத்த பார்ப்போம். இப்போ நம்ம என்ன விஷயத்தை நம்ம செய்யறோமோ, முற்பிறவி இனி வர பிறவிங்கிறத விட்டுட்டு இன்னைக்கு இருக்க நிலைமையில நம்ம ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதோட எதிர்வினை தான் நமக்கு கண்டிப்பா நடக்கும். அதைத்தான் வந்து கொஞ்சம் பகுப்பாய்வா உள்ள போய் பார்த்தோம்னா தான் அந்த முற்பிறவி, இந்த கர்ம வினை, ஊழ்வினைங்கிற ஒரு சில விஷயம் வருது. இப்போ நம்ம என்ன கண்ணாடி முன்னாடி என்ன எடுத்து காட்டுறோமோ அதுதானே திரும்ப நமக்கு முன்னாடி இருக்கும். அது போலதான் இன்னைக்கு நம்ம ஒரு செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதுதான் வந்து இந்த ஊழ்வினை கர்ம வினைங்கிறது. இப்போ இன்னைக்கு ஒருத்தன் கெட்டதே பண்ணிட்டு இருக்கான், இல்லை கெட்ட விஷயங்களே செஞ்சுக்கிட்டா இருக்கா அப்படின்னாக்கா அவனுக்கான வினை இந்த பிறவிலேயே அவனுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது போலதான் அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டிட்டு தான் நம்ம உள்ள அவங்க அந்த முற்பிறவி பிறவி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், இந்த கர்ம வினைங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்களோடைய இதுதான் விஷயமே. அப்போ இதுக்கு மேல பாத்தீங்கன்னா அங்க என்ன சர்ச்சையாச்சு, அந்த முற்பிறவிங்கிற ஒரு விஷயத்துல என்ன சர்ச்சையாகுது, கர்மாங்கிற ஒரு விஷயத்துல என்ன சர்ச்சையாகுதுன்னா, இவர் பேசிய கருத்துக்கள் இருக்கட்டும், அதுல அந்த அவங்க அந்த ஆசிரியர் பெருமக்களை வந்து அவரு இந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அப்படின்னா அவரு ஒரு பெரிய மதிக்கத்தக்க அவர் ஒரு பெரிய குரு, அந்த அந்த ஸ்கூல்ல ஒரு குருவா இருக்கிறவரை போய் கொஞ்சம் இவர் சொன்ன வார்த்தைகள் புண்படும் வகையில இருந்தது. அதுதான் வந்து சர்ச்சைக்கு உரியதாயிருச்சு. இவர் அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமை காத்திருந்திருக்கலாம். பொறுமை காத்துட்டு இல்லை அவர் மனசு நோகாத அளவுக்கு அவர்கிட்ட மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து புரிய வச்சிருக்கலாம். நான் எல்லாம் உங்களோட கருத்துக்கு உடன்படுறேன் அப்படிங்கிற மாதிரி புரிய வச்சிருக்கலாம். அதை மீறி தர்க்கம் செஞ்சது, வாதம் செஞ்சது தான் இவரை வந்து இன்னைக்கு பேசும்படும் பொருளாக்கி இருக்கு. மற்றபடி இப்ப சொன்ன விஷயம்தான் உண்மை.
பாவம் பண்றவங்க வந்து புழுவா பிறப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க முன் ஜென்மத்துல பண்ண விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த ஜென்மத்துல வந்து பல எதிர்ப்புகள் தரும், இந்த மாதிரி பண்ணா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லணுமா?
இல்ல ஸ்கூல் பசங்களுக்கு அதான் சொல்லலையா, அவரோட வார்த்தைகள்ல ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம அதுக்கு பொறுப்பேற்க முடியாது. இப்ப அவர் சொன்ன கருத்துக்கள்ல நம்ம அதை நம்ம ஆன்மீகம் சார்ந்து இப்ப இந்த புழுக்களா பிறப்பீங்க அப்படின்னு சொல்றது, இது அதான் சொல்லலையா, எல்லா சமயத்திலையும் எல்லா ஒரு சில விஷயங்களை அடிக்கோடிட்டு சொல்லியிருக்காங்க. இங்க அதை நம்ம இப்ப பேச போனாக்கா இப்ப இருக்க அந்த சர்ச்சையில அது தேவையில்லாத ஒரு சில விஷயத்த சொல்லுவோம். இப்ப அதோட உட்கருத்து என்ன? இப்போ ஆன்மீகத்தை போதிக்கிறாங்க. ஆன்மீகத்தை போதிச்சோன்னா அவரு வந்து என்ன சொல்ல வர்றாரு, மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து நீங்க வந்து ஒரு தப்பான வழியில நடங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஒரு தவறான எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல, அது போக இந்த மதம் தான் சிறந்தது, இந்த மதத்தை நீங்க வழிபாடு செய்யுங்க, இல்லை இந்த மதத்தோட கோட்பாடுகள் நல்லது, இல்லை இந்த மதத்தோட சாமிகள் பெரியவர்கள் அப்படின்னு எதையும் அவர் கோட் பண்ணல. அவரு சொன்னது என்ன, சித்தர் பெருமக்களை கோட் பண்றாரு, அது போல வந்து ஐயன் திருவள்ளுவரை கோட் பண்றாரு, அது போல வந்து வள்ளலார் பெருமக்களை கோட் பண்றாரு. இவங்க சார்ந்து இவர்கள் சொல்லிய விஷயத்தை வந்து சொல்றாரு. அவர் சொன்ன விதம் என்ன தவறா இருக்கலாம், அவர் அதுக்குள்ள இருக்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவா பாத்தீங்கன்னாக்கா சித்தர் பெருமக்கள் இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, புழுவா பிறப்பீங்க அப்படி. அந்த நம்ம சாப்டர்ல போக வேண்டாம். நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு உண்டான எதிர்வினைங்கிறது கண்டிப்பா இருக்கும். சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம இது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டுல, இப்போ நம்ம வீட்டுல ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க வந்து ஒரு சில விஷயத்த வந்து செய்யுது. அது அதை கண்டிக்கிறதுக்கு என்ன பெற்றவங்க என்ன செய்வாங்க, சாமி கண்ணை கொட்டி இருக்கும், இல்ல இல்ல ஏதாவதுன்னா அதாவது பூச்சாண்டிட்ட பிடிச்சி கொடுக்குறேன், இந்த மாதிரி பெற்றவங்க தாய்மார்கள் வந்து ஒரு சில குழந்தைகளுக்கு சொல்றாங்க. இது எதுக்குன்னா அந்த குழந்தை தவறு செய்யாம இருக்கிறதுக்கும், இல்லை அதை ஒரு ஒரு வகையில வழி நடத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த செய்யறாங்க. அது போல வந்து இந்த மாதிரி நம்ம தவறு பண்ணக்கூடாது, தவறு செஞ்சா நமக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம நல்வழியில இருக்கணும்னு சொன்ன விஷயம் தான். அது என்ன மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தி சொன்னாரு அங்கிறதுல தான் அங்கே அதை விவாதத்துக்குரியதாகி போச்சு. மற்றபடி அதாவது நம்ம தப்பு செஞ்சா இல்லை நம்ம தவறான வழியில நம்ம போனோம்னா நமக்கு உண்டான தண்டனைங்கிறது அது நிதர்சனமான உண்மை. இப்போ சட்டமும் அதுக்குத்தானே இருக்கு. இப்போ அது மாதிரி தான் அவர் சொன்ன விஷயம் இதுதான்.
தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தண்டனைங்கிறது உண்டு. அது புழுவாக மனிதனாவாங்கிறது நம்ம அடுத்தது அதை விவாதத்துக்குரியது, அதை நம்ம அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான். இதனால கருத்து என்ன? தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தண்டனைங்கிறது உண்டு.
ஆன்மீகம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து மூட நம்பிக்கை தான். அப்புறம் எப்படி வந்து நீங்க ஆன்மீகத்துல தான் எல்லாமே நடக்குது, அவர் சொல்ற விஷயங்கள்லாம் உண்மை அப்படின்னு சொல்றீங்க? அந்த மூட நம்பிக்கையினாலதான் வந்து அவர் இப்போ உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க.
இப்போ ஆன்மீகம் உண்மையா பொய்யா, இல்லை ஆன்மீகம் மூட நம்பிக்கையை வளர்க்குதுன்னா, அந்த ஆன்மீகம் மூட நம்பிக்கையை வளர்க்குதுன்னு சொல்றவங்க தான் வந்து மூட நம்பிக்கையை வளர்க்குறாங்களோ ஒழிய, ஆன்மீகம் என்னைக்குமே வந்து மூட நம்பிக்கையை வளர்க்கல. ஆன்மீகம் மூட நம்பிக்கையை வளர்க்குதுன்னா நீங்க எதுக்கு பழனியில போகர அமைச்ச அந்த சிலைக்கு வந்து விழா எடுக்கணும்? இப்போ போகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அங்கே நவபாசானத்தால அங்கே சிலை செஞ்சு வச்சிருக்காரு. அந்த சிலைக்கு அவர் வந்து போகரால வந்து நிறுவப்பட்ட சிலை, அந்த சிலைக்கு ஏகப்பட்ட குணங்கள் இருக்கு. அது அணு. இப்போ இந்த உலகமே பார்த்தீங்கன்னாக்கா அணுவால் ஆனது. அணு கொள்கை தான் வந்து இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுது, அணு தான் எல்லாமே, அண்டமே அணுதான் அப்படின்னு சொல்லுது. இப்போ அணு கொள்கைக்கு வந்து முதல்ல வித்துட்டது யாரு? ரசவாதங்கிற அந்த ஒரு விஷயம் தான். ரசவாதங்கிறதே வந்து அது தமிழ் பேர் கிடையாது, அதை இதழ் மாற்றியல்ங்கிறது தான் தூய தமிழ். பார்த்தீங்கன்னா இந்த ரசவாதங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அல்ஜமிங்கிற அந்த ஒரு பேருக்கு முதல்ல வித்துட்டது யாருன்னா இந்த ரசவாதம். நம்மளோட அந்த அணுக்களை வந்து, அதாவது நவ பாசானங்க, அந்த பாசானங்களை ஒன்று சேர்த்து கட்டுறதுக்கு பேரு தான் இந்த அணு கொள்கை, அணு கட்டுதல், நவபாசானங்களை கட்டுதல்ங்கிறது பேரு. இந்த நவ பாசானங்கள், இந்த பாசானங்களை கட்டினாவே அதை 9 பாசானங்களை சேர்த்து தான் வந்து இந்த பாசான சிலையை செய்ய முடியும். இந்த ஒவ்வொரு அணுவையும் சேர்க்க முடியுமா பிரிக்க முடியுமா? இங்கே சயின்ஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு எல்லாமே அடித்தளம் எங்க வந்து நம்ம சித்தர் பெருமக்கள் கூறியதான். இப்போ அதை நிரூபிக்க முடியுமா நிரூபிக்க முடியுமா நிரூபிக்க முடியுமான்னு கேட்டாக்கா, நம்ம சித்தர்கள் எங்கேயுமே மூட நம்பிக்கை வளர்க்கலையே. இப்போ சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி ஓலைச்சுவடிகள்ல ஒரு சில விஷயத்தை வந்து இங்கே கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க சொன்ன விஷயங்கள் எது பொய்யா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. இப்போ பொய்னாக்கா நம்ம எதுக்கு பழனிக்கு நம்ம அவருக்கு நம்ம காவடி எடுத்து போறோம், அவருக்கு உண்டான போகர் செய்து வச்ச அந்த சிலைக்கு போய் நம்ம வழிபாடு பண்றோம். பல பேரோட துயர் தேர்ந்ததுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல பேர் அங்கே போறாங்க. எல்லா சமயத்தை சேர்ந்தவர்களும் தான் அங்கே போறாங்க. அதாவது ஆன்மீகம் வந்து என்னைக்கு வந்து மூட நம்பிக்கையை வளர்ப்பது கிடையாது. மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சிலர் சொல்லி தன்னோட வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைங்க. அதாவது ஒரு நல்லவனு ஒருத்தன் இருந்தாக்கா ஒரு கெட்டவனு ஒருத்தன் இருக்க தான் செய்வான். இப்போ ஒரு படம் எடுத்தா 2.5 மணி நேர படத்துல உங்களுக்கு அதாவது ஹீரோவும் தேவைப்படுது, நகைச்சுவை நடிகனும் தேவைப்படுறான், உங்களுக்கு வில்லனும் தேவைப்படுறான். இத்தனையும் இருந்தால் தான் ஒரு படத்தையே நீங்க பாக்குறீங்க. அந்த மாதிரி வாழ்வியல்ல ஒரு நல்லவனு ஒருத்தன் இருப்பான், கெட்டவனு ஒருத்தன் இருப்பான். அதை சார்ந்தது தான் நம்மளோட வாழ்க்கையை. நம்மளோட வாழ்க்கையை எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டு வழிமுறை நெறிமுறை தான். ஒருத்தனை நெறிப்படுத்துற ஒரு விஷயம்தான் ஆன்மீகம்.
இப்ப ஆன்மீகம் சொல்றது உண்மை, சித்தர்கள் சொல்றது உண்மை அப்படின்னா அதை இப்போ உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா?
இல்லை ப்ரூவ் பண்ண முடியுமானா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கிங்க. இப்போ ஆன்மீகம் வந்து இப்போ உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விட இப்போ இதில் எங்கே வருது அப்படின்னாக்கா, இப்போ நான் ஒரு விஷயத்தை வந்து ஆங்கிலத்தில் நான் சொன்னாக்கா அதை கான்சியஸ் மைண்டு, நம்மளதுல நம்ம மனநிலையை கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டு அப்படிம்பாங்க. அதான் மனது, ஆழ்மனது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதை வந்து நான் தமிழில் நான் சொன்னேன்னா நம்மளோட மனதுங்க, நம்மளோட ஆழ்மனதுங்க அப்படின்னு நான் சொன்னாக்கா இது வந்து இவன் ஏதோ படிக்க தெரியாதவன், அதாவது இந்த மாதிரி மூட நம்பிக்கையை வளர்ப்பவன். இதே இதை வந்து நான் ஆங்கிலத்தில் சொன்னேன்னா நான் படித்தவன், நான் ஒரு அறிவியல் சார்ந்து நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் ஒரு சில விஷயத்த நம்ம அதாவது எழுதுனாவோ இல்லை பதிவு பண்ணி வச்சாவோ நம்ம அறிவாளியாக நம்ம அறியப்படுறோம். இதே இது தமிழில் வந்து ஒரு சில விஷயத்தை இங்கே நம்ம சொன்னாக்கா அது வந்து நம்ம அதை பிற்போக்குவாதி அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வந்துடுது. இங்கே முதல்ல நம்ம தமிழ் கற்றவனை, அதாவது தமிழ் தெரிஞ்சவனை, தமிழ் கற்றவனை என்னைக்கும் தமிழ் என்னைக்கும் அழிவு பாதை கொண்டு போகாது, அவனை தூக்கி தான் விடும். தமிழ் தெரிஞ்சவனா, தமிழ் அறிஞர்களை என்னைக்கும் இந்த உலகம் கைவிட்டதே இல்லை. தமிழில் தான் இத்தனை விஷயமும் இத்தனை வித்தைகளும் இருக்குது. தமிழ் தான் வந்து இன்னைக்கு அறிவியலுக்கு மூலாதாரம். அதான் நான் தான் சொல்றேன், இந்த பாதரசங்கிற ஒரு விஷயத்துல இருந்து, இந்த ரசவாதங்கிற ஒரு விஷயத்துல இருந்து, அல்ஜமிங்கிற ஒரு விஷயம் இத்தனையும் இருக்கு. அணுக்கள் விஷயத்தையும் வந்து அணுக்களை எப்படி கட்டலாம், இப்போ அணுக்களை பிரிக்கிற விஷயத்த முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து இங்கே இவங்க தான் கோடிட்டு முன்னாடி நம்ம சித்தர் பெருமக்கள் தான் கூறியிருக்காங்க.
இப்ப நீங்க ஆன்மீகம் உண்மைன்னு சொல்றீங்க, ஆனா ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பொய் தான். அதே மாதிரி எல்லாருமே வந்து கடவுள் வந்து ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்ன்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு சைடு வந்து நித்யானந்தாவை சொல்லலாம், இன்னொரு சைடு வந்து கலையரசனை சொல்லலாம், இல்லைன்னா வந்து சத்குரு சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து நான் தான் கடவுள், நான் சொன்னா உலகம் நிற்கும், நான் சொன்னா உலகம் சுத்தும் அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பொய் தானே?
இப்போ யாரு கூட யாரை கம்பேர் பண்றதில்ல. இப்போ கலையரசனை பத்தி நம்ம பேச வேண்டாம், அதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அவருக்கு உண்டான இதை அவரே பார்த்துக்கிட்டோம். அதாவது அவர் சார்ந்த கர்மாவோடது நம்ம அதை கலையரசனை பேச வேண்டாம். இப்போ நித்யானந்தா நீங்க பேசுறீங்க. இப்போ நித்யானந்தா நான் தான் கடவுள், நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்றதை விட, நித்யானந்தா நல்லவன் கெட்டவங்கிற நான் அவருக்கு நான் சான்று கொடுக்க வரல. மற்றபடி அவர் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் இங்கே கேஸ் இருக்கு, நான் அதுக்குள்ளே நான் போகல, அவருக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேட். ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறத விட அவன் என்ன சொல்றான், அவன் என்ன கருத்து சொல்றான் அப்படிங்கிறது, அதுக்காண்டி கெட்டவன் கருத்து சொல்றான் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் அவன் கோர்ட்டோ மற்ற விஷயமோ அவரை நான் கெட்டவன்னு நான் எதை சொல்ல, நான் அதனால அந்த ஒரு விஷயத்தை இருக்கேன். நித்யானந்தா பொறுத்த வரைக்கும் இப்போ 1,00,000 பேர் ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த 1,00,000 பேரையும் தன்னோட பேச்சால் கட்டி போடும் திறமை அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ அந்த திறமை யாருக்கு இருக்கும்? இப்போ அப்படி ஒரு வித்து எல்லாருக்குமே வந்துருமா? இப்போ சர்க்குரு ஜக்கி வாசுதேவ் இருக்காரு. இப்போ அவரை காண்றக்கு இப்போ எல்லாம் சும்மா எல்லாம் இன்னைக்கு கார்பரேட் உலகம் அது இதுன்ட்டு 1000 காரணம் நீங்க சொல்றீங்களா? இவங்கெல்லாம் வந்து இப்போ ஜக்கி வாசுதேவா இருந்தாலும் சரி, இது நித்யானந்தாவா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா அதாவது 1,00,000, இப்ப நித்யானந்தாவை எடுத்துக்கிட்டாக்கா 1,00,000 பேர் இருந்தாலும் தன்னோட பேச்சு திறமையால, தன்னோட பேச்சு திறமைங்கிறத விட தான் என்ன சொல்றான், இப்ப மத்தவங்க சொல்றதை எல்லாருமே வந்து ஆன்மீகத்துல இருக்கவங்க எல்லாருமே யாராவது ஒருத்தரோட கருத்தை எடுத்து தான் பேசுவாங்க. எல்லாரும் தானா எந்த ஒரு விஷயத்தையும் இங்க பேசுறது கிடையாது. ஓசோ இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஓசோ குறிப்பிட்டு போன பல விஷயங்களை இன்னைக்கு பலரும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு பேசுறாங்க. இப்போ நித்யானந்தா பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சில விஷயங்களை முன்னெடுக்கிறாரு, அவர் ஒரு விஷயங்களை தானா வந்து முன் வந்து சொல்றாரு, நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. நம்ம ஒருத்தன் என்ன சொல்றாங்கிறத விட அவன் என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்றாங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்க இந்த அவன் கெட்டவன் நல்லவங்கிறத நான் அந்த கருத்துக்குள்ள போல, நீ இந்த விஷயம் நம்ம அதுக்குள்ள நம்ம இன்னும் ஆழமா பேச போனா அது தேவையில்லாத சர்ச்சையை கொடுக்கும். நம்ம அதனால இங்க வெளியே வரல. இப்போ சர்க்குரு ஜக்கி வாசுதேவ் இருக்காரு. இப்போ அவர் இடத்துக்கு எத்தனை பேர் போறாங்க அப்படின்னாக்கா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாருமே முட்டாள்கள் கிடையாது இல்லையா? இப்போ சிவராத்திரிக்கு போறாங்க, இத்தனை லட்சம் ஜனங்கள் போய் அங்க போய் இருக்கு அப்படின்னாக்கா எதுக்காக போவாங்க? ஒருத்தன் ஒரு விஷயத்த சொன்னா நீங்க இப்போ அது கூட வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இப்போ போற போக்குல mahavishnu வை உள்ள தூக்கி போடுறதுக்கு சர்க்குரு ஜக்கி வாசுதேவ் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு மீடியால பார்த்தேன். ஐயோ என்ன அவரு என்ன மலை, இவரு வந்து மகுடுல இருக்காரு, இவங்க ரெண்டு பேருக்கு ஏணி வச்சாலும் எட்டுமா? அது நம்ம போற போக்குல ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம எப்படி ஒருத்தனை அவன் ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டா என்ன வேணாலும் சேரவாற்று தூத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தூத்திட்டு இருக்காங்க. யார் என்ன சொல்றாங்கிற ஒரு விஷயம் கிடையாது, அதுல என்ன கருத்து இருக்குங்கிறது தான். இப்போ இவரை ஜக்கியை பொறுத்த வரைக்கும் சரி, இவரை mahavishnu வை பொறுத்த வரைக்கும் அதுல அவர் சொன்ன கருத்து என்னங்கிறத பார்க்கணும். அதுக்குள்ள அதாவது அவர் சொன்ன வார்த்தைக்கு நம்ம பொறுப்பேற்க முடியாது, அந்த நம்ம ஆசிரியர் நடந்த விதத்தை நம்ம பொறுப்பேற்க முடியாது. அப்ப அந்த இடத்துல அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம், அதுதான் ஒரு விஷயம்.
இல்ல இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து நான் தான் கடவுள் நான் தான் கடவுள்னு சொன்னா அப்ப ஆன்மீகம் மேல எப்படி நம்பிக்கை வரும் மக்களுக்கு?
இப்போ நான் தான் கடவுள் நான் தான் கடவுள்னு இங்கே வந்து யாரும் வந்து பட்டா போட்டு இங்கே நிற்கல, யாரும் கடவுளுங்கிற இது இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, நான் கடவுளா ஒரு மனிதன் ஆக முடியுமானா முதல் விஷயமே கண்டிப்பா கடவுள் மனிதனா ஆக முடியுமா? கண்டிப்பா ஆக முடியும். எப்படி அப்படின்னா முதல் விஷயமே நம்ம வீட்டில இருந்தே கடவுள் தோன்றார் இல்லையா? யார் பார்த்தீங்கன்னாக்கா ஐயன் திருவள்ளுவர் கோடிட்டு இருக்கார் இல்லையா? தாய் தந்தையரை மீறி ஒரு கடவுள் கிடையாது, சரியா? இப்போ அங்கேயே தெய்வத்தை பத்தி ஐயன் திருவள்ளுவர் இங்கே குறிப்பிட்டிருக்காரு, சரியா? இந்த நம்ம இப்போ தெய்வங்கிறது எங்க இருந்து வரும்? இது இப்போ இங்க இருந்து தான் ஆரம்பமாகுது. தாய் தந்தை தான் நமக்கு முதல் கடவுள். இந்த உலகத்தை நமக்கு காட்டினதே அவங்க தான். அதை மீறி நமக்கு அதுக்கப்புறம் நம்ம வளரும் காலத்துல நம்மளோட, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட உடலா இருந்தாலும் சரி, உணர்வுகளாக இருந்தாலும் சரி, நம்மளோட உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, நம்மளோட சக்தியை நம்மளோட வாழ்க்கையை ஒரு சீர்படுத்துறதுக்கு செம்மைப்படுத்துறதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது. அதுதான் அந்த ஆன்மீகங்கிற ஒரு டூலு. அந்த டூலை எடுக்கும் போது தான் அந்த ஆன்மீகத்தை நம்ம நம்ம நோக்கி நம்ம போகிறோம். அப்போ அங்கே போகும்போது நமக்கு யார் வழிகாட்டுறாங்களோ ஒரு குருநாதர், அவங்க யார் யாரை எப்படி எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ என்னைய ஒருத்தங்க ஃபாலோ பண்றாங்க, நான் சொல்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு நல்லதா இருக்கு, நான் அவங்களோட வாழ்க்கையில மேன்மையை கொடுக்குது, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான இருக்கு, அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற இன்னல்கள் நீங்கி அமைதியான ஒரு போக்கை நோக்கி போகும்போது இது யாரு சொன்னாலும் அவங்களுக்கு அவங்க கடவுளாக தான் படுவாங்க. இப்போ எனக்கு என்னோட குருநாதர் ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறாரு, ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்குறாரு, ஒரு நெறிமுறையை கற்றுக் கொடுக்குறாரு. அவர் ஒரு சில விஷயத்துக்கிட்ட அவர் எனக்கு கடவுளாக தான் படுவார். இதுல என்ன தவறு இருக்கு? கடவுளை மனிதன் கடவுளாக முடியுமானா கண்டிப்பா கடவுளாக முடியும், அவன் நடந்துக்கிற நெறிமுறையை பொறுத்து.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.